மாம்பழம் சொன்னாலே வந்து தலித்து வந்து ஓடியே போயிடுவான், அந்த சைட்லேயே இருக்க மாட்டான். அது மாதிரி தான் நிலைமை இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க கள்ளக்குறிச்சியில் வந்து தலித்துகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால் இந்த வாட்டி கள்ளச்சாராயம் அந்த விஷயத்தில் வந்து இங்கே தலித்துகள்லாம் வந்து எதிர்த்து ஓட்டு போடுவாங்க, அதுக்கான சான்ஸே ரொம்ப குறைவு. அதிகபட்சமாக ஒரு 20% வன்னியர்கள் ஓட்டு அவர் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 20லேருந்து 25% வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 2016 பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட அவங்க வின் பண்ண முடியல. 6% கிட்டத்தட்ட 6% ஓட்டோட அவங்க நிறுத்திட்டாங்க ஆக்சுவலாக. ஆனால் பெரிய அளவுக்கு அவருக்கு அந்த ஆதரவு வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 ஓட்டு வரையும் வாங்குறதுக்கான, நாம் தமிழர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
விக்கிரவாண்டி தேர்தலில் களம் யாருக்கு சாதகமாக இருக்கும்? நாங்கள் கண்டிப்பாக வெல்வோம்னு அன்புமணி சொல்றாரு. எடப்பாடி போடும் கணக்கு என்ன, சீமான் போடும் கணக்கு என்ன, மொத்தமாக சொல்லுங்க சார்.
அதாவது வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே வன்னியர்கள் அதிகமாக இருக்கிற தொகுதி வந்து விக்கிரவாண்டி தான் சட்டமன்ற தொகுதியில். ஸோ 2019 வந்து இடைத்தேர்தல் நடந்தபோது பாமக ஆதரவோடு அதிமுக 60% வரையும் ஓட்டு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் 2021 வந்து பார்த்தீங்கன்னா திமுக 49% ஓட்டு வாங்கினாங்க. வேற வந்து அதிமுக 43% ஓட்டு வாங்கினாங்க. அப்பவும் பாமக ஆதரவோடு வாங்கினாங்க. அப்புறம் இப்போ நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் பானை சின்னத்தில் ரவிக்குமார் வந்து 39% வாங்கினார். அதிமுக வந்து 35% வாங்கிட்டு, வன்னியர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு தொகுதியில் 17% தான் வாங்கினாங்க பாமக. அங்கே பாஜகவுக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது. அதனால் 17 அது முழுக்க முழுக்க பாமகவுடைய ஓட்டு தான். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த மத்திய மாவட்டங்கள்லையும் சேலம் போன்ற பகுதிகள்லையும் வன்னியர்கள் வந்து பெரும்பாலும் வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. பாமக பாஜக கூட்டணிக்கு அவங்க ஓட்டு போடல. அதனால தான் சவுத்து போல தெற்கில் மோசமான ஓட்டுகள் வாங்கினாங்க அதிமுக. பட் மத்திய வட மாவட்டங்களில் ஓரளவுக்கு சுமாராக தப்பிச்சிட்டாங்க. அது காரணம் வந்து பாமகவோட அந்த வன்னியர்கள்லாம் கை கொடுத்தது தான் காரணம். 10.5% கொடுத்தாரு எடப்பாடின்னு அந்த அந்த ஒரு நன்றி விசுவாசத்தின் பேர் தான் ஓட்டு போட்டாங்க. பட் இந்த வாட்டி வந்து இப்போது பாமக பாஜக கூட்டணியில் இந்த இவர் நிற்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த கேண்டிடேட் நிற்கிற கேண்டிடேட் அவர் வந்து 40% இருக்கிற அந்த வன்னியர்கள் ஓட்டை முழுசாக வாங்கிட்டு வரான்னா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதிகபட்சமாக ஒரு 20% வன்னியர்கள் ஓட்டை அவர் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 20லேருந்து 25% வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பாமக கேண்டிடேட்ஸோட பொதுவான ஒரு பலவீனம் என்னென்னா, அவங்க அவங்க நிற்கிற இடத்துலையும் அவங்க வின் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னா அவங்க ஆட்களும் முழுசாக அவங்களுக்கு போட மாட்டேன்றாங்க. அந்த ஜாதி அடிப்படையில் அவங்க ஆட்களை விட்டு வெளியில் நான் வன்னியர்ஸ், வன்னியர் அல்லாத இடைநிலை ஜாதிகளும் போட மாட்டேன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலித்துகள் பட்டியலினத்தவரும் போட மாட்டேன்றாங்க. மைனாரிட்டி ஓட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் ஒரு 35% ஓட்டு அவங்களால எட்டவே முடியல. வின் பண்ணுறதுக்கு தேவையான 35% அவங்களால எட்டவே முடியல. அதுதான் வந்து அவங்க வந்து 2016 வந்து அவங்க வந்து எந்த இடத்துலையும் வெற்றி பெற முடியல. ஈவன் 96 கூட அவங்க 4 இடத்துல வின் பண்ணாங்க 7 கட்சி கூட்டணியில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 24 பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஒரு இடத்துல, இப்போ 2016 பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட அவங்க வின் பண்ண முடியல. 6% கிட்டத்தட்ட 6% ஓட்டோட அவங்க நிறுத்திட்டாங்க ஆக்சுவலாக. அதனால் அவங்கள பொறுத்த மட்டும் அவங்க வந்து தனியாக வின் பண்ணுறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஸோ அவங்க வந்து இந்த வாட்டி வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்து ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் உதவியாக இருக்காது.
பாஜக ஒன்றும் அந்த இடத்துல செல்வாக்கா இல்லை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதிமுகவுக்கு ஒரு 25,000 30,000 ஓட்டு இருக்குது. அந்த தொகுதியில் மொத்தம் 2,40,000 ஓட்டு ஒன்று இருக்குது. ஒரு எஃபெக்டிவாக ஒரு 1,80,000 ஓட்டு போலாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இடைத்தேர்தல்ன்றதுனால ஒரு 1,90,000 வரையும் கூட போலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறைந்தபட்சம் ஒரு 1.25 லட்சம் ஓட்டை வந்து டிஎம்கே கேண்டிடேட் எடுக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வன்னியர்களில் வந்து அவங்க வன்னியர்கள்லேருந்தே ஒரு 10% ஓட்டை திமுக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு. ஜெகத் ரட்சகன் அண்ட் கம்பெனி அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ஜெகத் ரட்சகன் வந்து அந்த ஏரியாவில் முக்கியமான ஆள். அவர் எப்படி ஒர்க் பண்ணுவார் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அது இடைத்தேர்தல்ன்றதுனால பணம் எப்படி விளையாடுன்றதுனால நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அவங்க அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தவிர எம்ஆர்கே பன்னீர்செல்வம்லாம் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இடைத்தேர்தல்லாம் ஆளுங்கட்சிக்குள்ள அட்வான்டேஜ் தெரியும். ஸோ குறைந்தபட்சம் ஒரு 10% 1 இயர் ஓட்டு எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட அதே அளவில் தலித் ஓட்டு அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட 35% தலித் ஓட்டு அங்கே இருக்குது. ஸோ 35% தலித் ஓட்டு, பட்டியலினத்தவர் ஓட்டு அங்கே இருக்கிறதுனால அதில் வந்து 90% திமுக வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீதியை வந்து நாம் தமிழர் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பாமகவுக்கு அந்த ஓட்டில் வந்து 2% 3% கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மாம்பழம்னு சொன்னாலே வந்து தலித்து வந்து ஓடியே போயிடுவான், அந்த சைட்லேயே இருக்க மாட்டான். அது மாதிரி தான் நிலைமை இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க கள்ளக்குறிச்சியில் வந்து தலித்துகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால் இந்த வாட்டி கள்ளச்சாராயம் அந்த விஷயத்தில் வந்து இங்கே தலித்துகள்லாம் வந்து எதிர்த்து ஓட்டு போடுவாங்க, அதுக்கான சான்ஸே ரொம்ப குறைவு. சாராயம் அங்கே கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு மோசமான சம்பவம், அது திமுகவுடைய நிர்வாக சீர்கேடு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இங்கே வந்து நிலைமை வேற. இங்கே வந்து என்னென்னா பட்டியலினத்தவர் என்றைக்குமே பாமகவுக்கு ஓட்டு போடுற வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஜாதி இந்துக்கள் இருக்காங்கல்ல, செட்டியார், முதலியார், இதெல்லாம் அவங்க கொஞ்சம் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் வந்து கீழ் லெவலில் கொஞ்சம் வன்னியர்களுக்கு அவங்களுக்கும் சரியான ஒரு டேர்ம்ஸ் கிடையாது. அவங்களும் ஒரு 50-60% திமுகவுக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மைனாரிட்டி விக்கிரவாண்டி சுற்று வட்டாரத்தில் மைனாரிட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் திமுகவுக்கு போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து அந்த 25,000 ஓட்டு அதிமுக ஓட்டில் ஒரு 15,000 ஓட்டை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. யார்? பாமக நினைக்கிறாங்க. அதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் வந்து இப்போது உண்ணாவிரதத்தில் ஆதரிச்சார் அதிமுக ஒன்று. அது அவருடைய நோக்கம் என்னென்னா, ஓப்பனாக வந்து அதிமுக யாருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடாது, பாமகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா என்ன காரணம்னா CV சண்முகத்தோட சொந்தக்காரர் தான் அந்த பாமக கேண்டிடேட்டு. ஸோ ஒரு அண்டர் கரண்ட்டாக ஒரு விஷயத்தை அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. பாமக ஓட்டு போட சொல்லி CV Shanmugam ஆதரவாளர்கள் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இப்படி ஒரு ஆதரவு தெரிவிக்கிறது மூலமாக அதிமுக தொண்டர்களின் ஓட்டை நம்ம வாங்க முடியுன்ற ஒரு ஐடியா வந்து சீமானுக்கு இருக்குது. அதனால தான் இந்த ஆதரவு தெரிவிச்சு எல்லாம் அவர் கடிதம்லாம் அவர் எழுதினதை நம்ம பார்த்தோம். ஆனால் பெரிய அளவுக்கு அவருக்கு அந்த ஆதரவு வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 ஓட்டு வரையும் வாங்குறதுக்கான, நாம் தமிழர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பாமகவை பொறுத்த மட்டும் அவங்க வன்னியர்கள் ஓட்டு 20% வாங்குவாங்க. அதிமுகவுடைய ஓட்டு கொஞ்சம் ஒரு 15,000 ஓட்டு வரையும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-55,000 ஓட்டு வரையும் வந்து குறைந்தபட்சம் 60,000க்கு மேலே தாண்டறதுக்கான பாமக தாண்டறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ இவங்க ஒரு 1 lakh, இவங்க வந்து ஒரு 1 லட்சத்துலேருந்து 1.25 லட்சம் வரையும் திமுக வாங்குறதுக்கான வாய்ப்பு. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 60க்குள்ளே வாங்குறதுக்கான வாய்ப்பு. நாம் தமிழர் வந்து ஒரு 15லேருந்து 25க்குள்ளே வாங்குறதுக்கான வாய்ப்பு தான் இன்றைக்கி அங்கே விக்கிரவாண்டியில் இன்னைக்கு இருக்குது. இது வந்து எந்த கட்டத்துலையும் ஏறத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஏறுறதுன்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட ஓட்டு வங்கி தான் ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அதிமுகவுடைய ஓட் பேங்க்கு கீழே இருக்கிற கிளைக்கழக நிர்வாகி அது இது எல்லாரையும் பிடிச்சி இப்போ விலை பேசிட்டாங்க. அவங்க திமுகவில் எல்லாரையும் விலை பேசிட்டாங்க. அதனால் வந்து அது மாதிரி விலை பேசுகிறதுல வந்து அவங்க நிச்சயமாக கண்டிப்பாக அதிமுகவுடைய ஓட்டையும் கொஞ்சம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏறினா வந்து திமுகவோட தான் ஏறுமே தவிர பாமகவோடதோ நாம் தமிழர்தோ ஏறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த அடிப்படையில் தான் விக்கிரவாண்டியில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டெபாசிட்டை காப்பாற்றுவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் கூட கொஞ்சம் ஏமாந்தால் டெபாசிட் விட்டு இழக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது பாமகவுக்குன்றதான் என்னுடைய கருத்து.
சார், நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவங்க கம்யூனிட்டியே ஓட்டு போட மாட்டாங்க, அதர் கம்யூனிட்டி ஓட்டு போட மாட்டாங்கிறீங்க. அப்போ அவங்க அதிமுக திமுக எந்த கட்சியோட சேர்ந்தாலும் இதான் இன்னைக்கு பிஎம்கேட நிலைமையா?
அவங்களுக்கு அவங்க ஓட்டு வந்து கூட்டணி கட்சிக்கு கரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஆனால் கூட்டணி கட்சியோட ஓட்டு இவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. பாருங்களேன், நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட்டு 21 அசம்பிளி எலெக்ஷன்ஸில் வந்து ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த வட மத்திய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 92 தொகுதிகள் இருக்குது. இந்த 92 தொகுதிகளில் இவங்க வந்து தருமபுரியில் 2 வின் பண்ணாங்க, சேலத்தில் 2 வின் பண்ணாங்க. மற்றபடி என்டையராக இந்த விழுப்புரம், திருவண்ணாமலை, இந்த திருவள்ளூர், இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் வரையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல தான் சார் வின் பண்ணியிருக்காங்க. இதில் தான் வின் பண்ண, மயிலத்தில் தான் வின் பண்ணியிருக்காங்க. மற்ற எங்கேயுமே வின் பண்ண முடியல அவங்களால. அப்போது என்ன அர்த்தம் அவங்களுக்கு? அப்போ மற்றவங்க ஓட்டு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. ஆனால் ஏடிஎம்கே பல இடத்துல வின் பண்ணியிருக்காங்க. எப்படி வின் பண்ணாங்க? இவங்க ஓட்டு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. பாஜக இங்கே இல்லை வச்சுக்கோங்க, இவங்க ஓட்டு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. அப்போது இவங்களுடைய பாஜகவுடைய பாமகவுடைய பெரிய வீக்னஸ் என்னன்னா, அவங்களால வந்து மற்ற கம்யூனிட்டி ஓட்டையும் பிடிக்க முடியல, தலித் ஓட்டுகளையும் பிடிக்க முடியல. அதுதான் அவங்களுடைய பெரிய வீக்னஸாக இருக்குது. அவங்க பண்ணுற பாலிடிக்ஸ் வந்து நல்ல பாலிடிக்ஸாக கூட இருக்கலாம், ஆக்கப்பூர்வமான பாலிடிக்ஸாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு வந்து மற்றவங்களுடைய ஓட்டை என்னைக்கு வாங்குறாங்களோ அப்போ தான் அவங்க 35% எட்டி வின் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் வருவாங்க, தனித்து வின் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் வருவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இப்போ சமீபத்தில் இருக்கிற மாதிரி தெரியல.
அப்போ மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ஒர்க் அவுட் ஆகாதா சார்?
அது 2016லேயே ஒர்க் அவுட் ஆகலைன்றதான உண்மை. அதனால் வந்து அது பாஜகவோட கூட்டணி சேர்ந்தது இன்னும் அவங்களுக்கு வந்து இது ஒரு பின்னடைவு தான் நினைக்கிறேன்.
சரி சார், உங்களுக்கு தெரிஞ்சது ஐயாவுக்கு தெரியாமல் இருக்குமா சார்?
பாஜகவோட அவங்க சேர்ந்துக்கூடாது. இல்லை, அவருக்கு தெரிஞ்சிருக்கும் சார். வேறு பல காரணங்களால பாஜகவோட அவங்க இருக்காங்க சார். பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்குது. ஸோ ஒரு பாதுகாப்பு தானே எல்லாமே. அதனால் அவங்க அவங்க கூட இருக்காங்க. அவங்க அன்புமணி மேலேயும் 2 கேஸ்லாம் வேறு இருக்குது. அதனால் அவங்க இப்போ அந்த பாதுகாப்போடு இருக்காங்க. இப்போ சௌமியா வின் பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க, வின் பண்ணால் மந்திரியாக இருக்கலாம்னு நினச்சாங்க. அது மாதிரி இருக்குது. அவங்க எதிர்பார்த்தாங்க ரொம்ப, சௌமியா வின் பண்ணிடுவாங்க, வின் பண்ணி மந்திரி ஆகிடுவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க.
ராஜ்யசபா கொடுப்பாங்களா சார் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு?
இது அதிமுக ப்ராமிஸ் பண்ணாங்க ஏற்கனவே. அதிமுக ப்ராமிஸ் பண்ணல. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து ராஜ்யசபா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா வந்து அதிமுக வந்து தேமுதிகவுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க ராஜ்யசபா. அது கொடுப்பாங்களா இல்லையான்றது இனிமேல் தான் தெரியல. ஜெயலலிதா மாதிரி ஏமாத்திடுவாங்களான்னு நமக்கு தெரியாது. ஸோ பாயிண்ட் வந்து பாமகவுக்கு ராஜ்யசபா வந்து இனிமேல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி? ஏன்னா அதிமுகவோட உங்கள் கூட்டணியிலே இல்லை. அவங்க வந்து ராஜ்யசபா வரணும்னா வந்து வேறு மாநிலத்திலேருந்துலாம் பிஜேபிலாம் அது அந்த அளவுக்குலாம் இவங்களுக்கு அவங்க உதவி பண்ணுவாங்களாம் சொல்ல முடியாது. அவங்க கட்சி ஆட்களே முருகனுக்கே மத்திய பிரதேஷுக்கு போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது ஆக்சுவலாக. இப்போ அடுத்தது தமிழிசை சொல்கிறாங்க, எனக்கு கொடு மந்திரி பதவி கொடுன்றாங்க. அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு எந்த மாநிலத்தில் எம்பி பதவி கொடுக்குறதுன்னு இப்போ பாஜக மண்டையை போட்டு உடச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா தமிழிசைக்கு ஏதாவது ஒன்று கொடுத்தாலும், இல்லாட்டி கன்னியாகுமரி தூத்துக்குடி வட்டாரத்தில் இந்து நாடார்கள் வந்து பிஜேபி சப்போர்ட்டர்ஸு அவங்க கை விட்டுருவாங்க போல இருக்குது. அதனால் தமிழிசையை வந்து எப்படியாவது எம்பி பதவி கொடுத்து அங்கே ஏதாவது மத்தியில் மந்திரி ஆக்கணும். அமித்ஷாவுக்கு ஓரளவு சமாதானம் ஆகிட்டாங்க. அமித்ஷா கூப்பிட்டு சமாதானப்படுத்திட்டாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் கவனிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி கவனிப்பாருன்னு நமக்கு தெரியாது ஆக்சுவலாக வந்து. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து பாமகவுக்கு மற்றவங்களோட ஓட்டு கிடைக்க மாட்டேங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இங்கே வந்து குறைந்தபட்சம் ஒரு 50,000 ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படியே வந்து வன்னியர்கள் முழு அளவு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா போன வாட்டி அவங்க 17% வாங்க வேண்டிய அவசியம் இல்லையே, நிறையா வாங்கியிருக்கலாமே, 30% கூட ஓட்டு வாங்கியிருக்கலாமே, வாங்கலையே அவங்க ஆக்சுவலாக. அதனால் இந்த விக்கிரவாண்டி களம் என்பது ஆளுங்கட்சிக்கு இயல்பாகவே உள்ள ஒரு பலம் காரணமாக, கூட்டணி பலம் காரணமாக, இடைத்தேர்தல் என்பதால் எக்கச்சக்கமான வேறு பல சித்து விளையாட்டுகள்லாம் விளையாடுவாங்க இல்லையா, அதன் மூலமாக இன்னும் கூடுதல் பலம் தான் வருமே தவிர இவர்களுக்கு இந்த கள்ளக்குறிச்சி போன்ற விஷயங்களை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குமே தவிர அது ஓட்டா மாறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறத நான் பார்க்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய ஓட் பேங்க்கில் வந்து ஓரளவுக்கு தான் வந்து பாமக வாங்குவாங்க, கொஞ்சம் நாம் தமிழர் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயுமே வந்து அதிமுக கூட்டணி கட்சிகள் போட்டி போடும்போது திமுகவுக்கு எதிராக கூட்டணி கட்சிகள் நிற்கிற இடத்துல அதிமுக ஓட்டுகள் திமுகவுக்கே டிரான்ஸ்ஃபர் ஆன வரலாறுலாம் பல இருக்குது பல தொகுதிகளில். அதனால் இந்த தொகுதியில் வந்து அதிமுக ஓட்டுகள் திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் ஒட்டுமொத்தமாக எல்லா ஓட்டுமே இந்த பாமகவும் நாம் தமிழரும் பிரிச்சுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ இதில் திமுகவும் வந்து அதிமுக ஓட்டை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால குறைந்தபட்சம் 1 லட்சத்துலேருந்து 1,25,000 வரையும் ஓட்டு வந்து திமுக அணி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது என்பதுதான் என் கருத்து.